இன்றைக்கு சில கட்சிகள் இருக்கின்ற சின்னங்கள் இருக்கு, பூனை சின்னம், அந்த சின்னம், இந்த சின்னம், ஆயிரக்கணக்கான சின்னங்களே களமிறங்கி இருக்கிறாங்க எங்களுடைய மாவட்டத்திலே. இந்த சின்னங்களுக்கு எல்லாம் தலைவர் மேரும் இல்லை, கட்சியும் இல்லை, அலுவலகமும் இல்லை. இப்ப நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்கள் அவர்களை சந்திக்கிற எங்க போய் சந்திப்பார்கள்? சந்திக்க முடியாது. உண்மையிலே இந்த மாநகர சபையை பொறுத்தளவிலே பல குறைபாடுகள் இருக்கின்றது. இந்த மாநகர சபையை பொறுத்தளவிலே பல தேவைப்பாடுகள் இருக்கின்றது. இந்த மாநகர சபையை பொறுத்தளவிலே பாரிய திட்டங்களை நாங்கள் அமல்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக மாநகர சபைக்குள்ளே வெள்ளம் வருவதை போன்ற விடயங்களுக்கு இந்த வட்டாரத்துக்குள்ள மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த மாநகர சபையிலேயும் நாங்கள் ஒரு புதிய திட்டமிடல் ஒன்று செய்தால் மாத்திரம்தான் வெள்ளம் வரும் பொழுது தண்ணி வடிஞ்சு போகக்கூடிய வகையான திட்டங்களை செய்யலாம். இவை அனைத்தும் நாங்கள் செய்கிறதாக இருந்தால் இந்த மாவட்டத்திலே இருக்கும் எங்களுடைய மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு தந்த ஆணையை நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்க வென்ற பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் வென்றிருந்தோம். அதிலேயும் அறுபத்தி ஐயாயிரத்துக்கு அதிகமான வாக்குகளை எனக்கு தந்து ஒரு வரலாற்று சாதனை படைக்கிறதுக்கு இந்த மாநகர சபையிலே வாழும் மக்கள், அதில் இந்த வட்டாரத்தில் இருந்த மக்கள் ஒத்துழைப்பு தந்த நீங்கள். ஆனால் இந்த மாநகர சபையை ஆட்சி செய்வதென்றது நான் அறுபத்தி ஐயாயிரம் வாக்கெடுத்து நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நான் மாவட்டத்தை நாங்கள் வென்று நாங்கள் என்றதை வைத்துக் கொண்டு மாநகர சபையை ஆட்சி செய்ய முடியாது. இந்த மாநகர சபை என்றது குட்டி ஒரு பாராளுமன்ற போன்ற ஒரு விடயம். இந்த மாநகர சபையினுடைய ஆட்சியை எங்களுடைய கையிலே தந்தால் தான் மாநகர சபையினுடைய செய்கிற விடயங்களை நாங்கள் செய்யலாம். சிலர் நினைக்கலாம் நாங்கள் சாணக்கியனுக்கு வாக்கு போட்டு அவர் எம்பி ஆக்கி இருக்கிறோம், அவர் செய்யலாம் தானே. ஆனால் இந்த தேர்தலிலே நீங்கள் பயன்படுத்துகிற வாக்கினூடாகத்தான் இந்த வட்டாரத்திலே நடக்கும் விடயங்களை நாங்கள் கையாளலாம், இந்த மாநகர சபைக்குள் நடக்கிற விடயங்களை கையாளலாம். அந்த வகையிலே இந்த மாநகர சபைக்குள் இருக்கும் பல விடயங்களை நாங்கள் கையாளுவதாக இருந்தால் இதிலே முழுமையான அதிகாரத்தை எங்களுடைய மக்கள் எங்களுடைய கையிலே தர வேண்டும். இன்று நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் இந்த பிரதேசங்களிலே பல்வேறு சின்னங்களிலே பல்வேறு கட்சிகள் போட்டி போடுறார்கள். நாட்டிலே தற்பொழுது நிலைமை நாடு முழுவதும் ஜனாதிபதியுடைய கட்சிக்கு ஆதரவு இருக்கின்றதை காட்டுவதற்கு எங்களுடைய பிரதேசங்களிலேயும் வந்து பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறார். அங்கிள் சொன்னது போல இந்த சமுர்த்தியை வெற்று என்று சொல்றது, அஸ்வசுமை இல்லாம செய்யறது என்று சொல்றது, ரோட்டை போட மாட்டோம் என்றது, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க மாட்டோம் என்று சொல்றது, நாளைக்கு சொல்லுவாங்க டொய்லெட்டுக்கு தண்ணியும் அனுப்ப மாட்டோம் எங்களுக்கு வாக்களிக்கல என்று. அந்த அளவுக்கு தான் அவங்களோட செயல்பாடு இன்றைக்கு இருக்கின்றது. பயப்படாதீங்க, நாங்கள் அப்படியெல்லாம் செய்ய விட மாட்டோம். நாங்கள் எங்களுடைய மக்களை நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் பார்த்துக் கொள்வோம். எங்களுடைய மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்திலே களத்திலே வந்து நிற்கிறவர்கள் இலங்கை தமிழரசு கட்சி செய்த நாங்கள் தான். நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய மக்களோட மக்களாயிருப்போம். இன்றைக்கு சில கட்சிகள் இருக்கின்ற சின்னங்கள் இருக்கு, பூனை சின்னம், அந்த சின்னம், இந்த சின்னம், ஆயிரக்கணக்கான சின்னங்களே களமிறங்கி இருக்கிறாங்க எங்களுடைய மாவட்டத்திலே.
இந்த சின்னங்களுக்கு எல்லாம் தலைவர் மேரும் இல்லை, கட்சியும் இல்லை, அலுவலகமும் இல்லை. எங்களுடைய கட்சிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வட்டாரத்துக்கே ஒரு அலுவலகம் திறந்து வைத்திருக்கிறார் எங்களுடைய வட்டாரத்துடைய வேட்பாளர். அவங்களுடைய இந்த சில சின்னங்களுக்கு இந்த மாவட்டத்திலே அலுவலகம் இல்லை. இப்ப நாளைக்கு தேர்தலுக்கு பிறகு எங்களுடைய மக்கள் அவர்களை சந்திக்கிற எங்க போய் சந்திப்பார்கள்? சந்திக்க முடியாது. இன்று இதை நான் இதை இந்த இடத்திலே சொல்லும் பொழுது நீங்கள் பார்க்கலாம், அடேப்பா நாங்கள் எல்லாம் தமிழரசு கட்சிக்கு வாக்கு போடுறபடியே தானே நீங்க பிந்தி வந்தும் நாங்கள் ரோட்ல நிக்கிறோம், நீங்க வரும் வரைக்கும். இவர் என்னதுக்கு எங்களுக்கு எடுத்து வகுப்பு கொடுக்கிறார்கள் சிலர் நினைக்கலாம். இவரே இந்த செய்தியை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம். இந்த செய்தியை நான் சொல்றதுக்கு சொல்றதுக்கான காரணம், நீங்கள் இவ்விடத்தில் இருக்கிற நூறு இருநூறு பேர் மாநகர சபையிலே நீங்கள் ஏனைய தரப்பினரை சந்திக்கும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டும், நாடு யாரோடையும் இருக்கட்டும், மட்டக்களப்பு மாவட்டம் எங்களோடு இருக்க வேண்டும். அந்த செய்தியை நீங்கள் சொன்னால் மாத்திரம்தான் நாங்கள் இந்த மாநகர சபையிலே நாங்கள் ஆட்சி செய்யலாம். மாநகர சபையிலே நாங்கள் ஆட்சி செய்தால் மாத்திரம்தான் இந்த பிரதேசத்தில் இருக்கும் பல குறைபாடுகளுக்கு தீர்வுகளை நாங்கள் காணலாம்.